சலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு டேப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 7 இன்ச்சு டேப்பு விலை ரொம்ப கம்மியாக வாங்கி இப்போ கொடுக்குறோம். எவ்வளோன்னா இது நார்மலாக ரேட் வந்து 7000 ரூபாய் இது. ஆனால் இப்போ 4990 ரூபாய் கொடுக்குறோம். அந்த நியூ இயருக்கும் பொங்கல் ஆஃபரு, கிறிஸ்மஸ் ஆஃபருக்கு ஸ்பெஷலாக போட்டிருக்கோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா வந்து 7 இன்ச்சு டிஸ்பிளே இருக்கும், 2 GB RAM இருக்கும், 32 GB Rome உள்ளது. ஃப்ரண்ட்லேயும் கிளாஸு, அதாவது ஃப்ரண்ட்லேயும் கேமரா இருக்கும், பேக்லேயும் கேமரா ஃப்ளாஷோடு இருக்கும். இது வந்து C type charger வச்சுக்கலாம். இது என்ன அட்வான்டேஜ்னா, இருங்க பார்த்து ஓப்பன் பண்ணி சொல்லிடுவோம். 7 இன்ச்சு HD display, ஃப்ரண்டில் கேமரா இருக்குது. அதே இது மாதிரி பேக் சைட்லேயும் கேமரா இருக்குது, வித் ஃப்ளாஷோடு இருக்குது. மைக் இருக்குது பக்கத்தில், மைக் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. C type charger இது. பவர் ஆன் பட்டன். இது வந்து ஆக்ஸ் கேபிள், அதாவது நம்ம வந்து 3.5 ஜாக் போட்டு ஹெட்ஃபோன் கேட்குற கேபிள். நார்மலாக சவுண்டு வால்யூம் கண்ட்ரோல் உள்ளது. இது டிஎஃப் கார்டு போட்டுக்கலாம். இதில் என்ன டிஎஃப் கார்டு போட்டுக்கலாம், வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது, ஜாக் மைக் போட்டுக்கலாம், power off button, type C charger, mic இருக்குது. இது ஒரு கெப்பாசிட்டி வந்து 2 GB RAM இருக்குது, 32 GB Rome உள்ளது. நல்ல பிக்சர் குவாலிட்டி இருக்குது. இது ஃபஸ்ட் செக் பண்ணதே பார்த்தது நல்லா இருக்குது. நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. அதாவது ஹெச்டி டிஸ்பிளேனால வந்து இதில் நீங்கள் மியூசிக் சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்டது, வேறு ஏதாவது ப்ரோக்ராம் பார்க்குறா இருந்தால் இன்னும் தெளிவாக இருக்கும். அது காப்பிரைட்னால நம்ம வந்து வீடியோவில் எடுக்கல. இது வித்தவுட் காப்பிரைட்னால இது உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது இதில்.
இந்த டிஷ்ஷும் டிஷ்ஷும் பெப்சோடென்ட்டோட வேலை தானே?
ஓகே, ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா வந்து இதுக்கு சிம்மு போட தேவையில்லை, நீங்கள் வைஃபைலே யூஸ் பண்ணிக்கலாம். சிம்மு போட்டால் என்ன ப்ராப்ளம்னா, பசங்க வந்து சிம் போட்டு வெளியே கொண்டு போய் யூஸ் பண்ணுவாங்க, அதனால் தேவையில்லை. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடியது வைஃபை கனெக்ஷன் மட்டும் இருந்தால் போதும். வைஃபைல கனெக்ட் பண்ணி வீட்டில் மட்டும் யூஸ் பண்ணாங்க, வெளியே அன்னெசரியாக கொண்டு போக மாட்டாங்க. அது நமக்கு ஒரு சேஃப். அதனால் இது வீட்டில் பிள்ளைங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாலும் சரி, மற்றது நீங்கள் கிஃப்டாக கொடுக்கணும் கூட இந்த டேப் இது நல்லா இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பார்த்தாச்சு. ஏன்னா நீங்கள் மொபைல் கொடுத்தீங்கன்னா சின்ன டிஸ்பிளே தான் இருக்கும், அதில் அவங்க படிக்க கூட முடியாது. ஏதாவது கூகுளில் சர்ச் பண்ணால் கூட ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த டேப்பில் வந்து ஃபுல்லாக எல்லாமே டிஸ்பிளே கொஞ்சம் பெருசாக இருக்கனால எந்த அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணாமல் ஈஸியாக படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த டேப் வாங்கி கொடுக்கறதுக்கு. இந்த டேப் தேவைப்படுறவங்க இந்த கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் டேப் TAP அப்படி அடித்து எங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் உடனே அதுக்குள்ளே டீட்டெயில்ஸ் எல்லாம் ரிப்ளை பண்ணுறோம். டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். விலையும் ப்ரைஸும் அதில் போட்டிருக்கோம். ஆல்ரெடி ப்ரைஸ் ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஆனாலும் விவரங்களை சொல்லி அனுப்பிடுவோம்.
நீங்கள் கமெண்ட்ஸ் பகுதியில் எந்த இது தகவலும் போடாதீங்க. கீழே இது என்ன விலை, இது எப்படின்லாம் கேட்காதீங்க. எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணால் உடனே ரெஸ்பான்சிபிள் இருக்கும். நீங்கள் கீழே மெசேஜ் போட்டால் நாங்கள் ஏகப்பட்ட வீடியோ கிளிப்பிங்னால ஒவ்வொன்றையும் வாட்ச் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கிளியராக அனுப்பி வைக்கிறோம். தமிழ்நாட்டில் எந்த இடமா இருந்தாலும் சேர்ந்துடும். இதோட ரேட்டு 4990 ரூபா. இது அனுப்பக்கூடிய சார்ஜஸ் ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான்.